இலங்கைக்கு பயணிக்கும் இந்தியா மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கான முக்கிய அறிவித்தல். இலவச சுற்றுலா விசாவில் இலங்கைக்கு வரும் அனைத்து வெளிநாட்டினரும் இலங்கைக்கு நுழைவதற்கு முன்பு மின்னணு பயண அங்கீகாரம் ETA பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த அனுமதியை பெறுவது அக்டோபர் 15 முதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக குடியரவு குடியகழ்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. இலங்கைக்கு வந்தவுடன் இலவச சுற்றுலா விசா பெறுவதற்கு தகுதியுள்ள அனைத்து நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டினரும் இந்த அனுமதியை பெற வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் www.eta.gov.lk இணையதளத்தின் வழியாக மின்னணு பயண அனுமதியை பெறலாம். கடந்த 2023ஆம் ஆண்டு சீனா, India, Indonesia, Russia, Thailand, Malaysia மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளிலிருந்து வரும் வெளிநாட்டு பயணிகளுக்கு இலவச விசா வழங்கும் திட்டத்தை இலங்கை அறிமுகப்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது.